Hello, welcome to all. ஆக்சுவலாக நம்ம இப்போ வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, முதல் செமஸ்டர் கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சியிலிருந்து நம்மளுக்கு கொடுத்துருக்க அஞ்சு புக்கை பற்றி எக்ஸ்ப்ளனேஷன் தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த வருஷம் வரப்போகிற டிசிபி, டிஆர்பி, எஸ்ஆர்பி எக்ஸாமுக்கு இரநூறு மதிப்பெண்ணில் முதல் நூறு மதிப்பெண் வந்து நம்மளோட கோஆப்ரேட்டிவ் புக்கிலேருந்து தான் வரப்போகுது. அதுக்காக முதல் நூறு மதிப்பெண் வந்து இந்த டிசிஎம்மோட சிலபஸ் புக்கை படித்தா மட்டும் போதும். அதுக்கு என்னென்ன புக்கு இருக்குது? முதல்ல கூட்டுறவு சட்டம் மற்றும் தொடர்புடைய சட்டங்கள், ரெண்டாவது கூட்டுறவு நட கருத்தியலும் நடைமுறையும் இரண்டாவது புக்கு, மூணாவது வந்து நிதி கணக்கியல் அக்கௌண்ட்ஸு, நாலாவது வந்து கூட்டுறவு மேலாண்மை மற்றும் நிர்வாகம், அஞ்சாவது வந்து கணினி மேலாண்மை. ஆக மொத்தம் இது வந்து மொத்தம் செமஸ்டரில் இருக்க அஞ்சு புக்குமே. இதே மாதிரி செகண்ட் செமஸ்டரில் ஒரு மூணு புக்கு இருக்குது. செகண்ட் செமஸ்டரில் பார்த்தீங்கன்னா கூட்டுறவு தணிக்கைன்னு ஒரு புக்கு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து கடன் மற்றும் கடன் சார்பற்ற சங்கங்கள், அதுக்கப்புறம் கூட்டுறவு பாடத்தை பற்றி இன்னொரு புக்கு இருக்குது. மொதல் மூணு புக்கு வந்து எட்டு புக்கு படித்தாலே முதல் கேட்குற இரநூறு மதிப்பெண்ணில் நூறு மதிப்பெண்ணுக்கு இந்த புக்கு மட்டுமே போதுமானது. அதுக்கப்புறம் நீங்கள் ஏதாவது பெரிய ப்ரைவேட் இன்ஸ்டியூட்டில் வந்து ஏதாவது டெஸ்ட் பேஜ் போட்டிங்கன்னா ஃபுல்லாக கவர் ஆகிடும். இந்த நூறு பு நூறு புக்கை படிச்சுக்கிட்டு அப்புறம் பின்னாடி நீங்கள் இப்போ வந்து டிஎன்பிஎஸ்சி படிக்கிற ஜென்ரல் சயின்ஸு, அப்புறம் வந்து தமிழ் இதெல்லாம் படிச்சிட்டிங்கன்னா மீதி இருக்க இதெல்லாம் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆக்சுவலாக ஒரு இப்போ ஃபஸ்ட்டு வந்து கூட்டுறவு சட்டம், இந்த லாவில் பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபத்தி ஆறு, மொத்தம் பதினாறு, மொத்தம் ஒரு மொத்தம் நாற்பத்தி ரெண்டு பாடம் இருக்குது. இந்த ஒரு புக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு வாரம் தான் டைமு. ஏன்னா எக்ஸாம் வந்து இன்னும் ஒரு வித்தின் ஃபோர் மந்த்ஸில் வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. அப்படிங்கும்போது நீங்கள் வந்து ஒரு புக்குக்கு ஒரு வாரத்தில் நீங்கள் படித்து முடிக்கணும். அது இல்லாமல் இந்த இன்டர்வியூ போனாலும் இந்த லால்ருந்து தான் அதிக கொஷின் வருவாங்க. இந்த லா வந்து மொ இதோட சட்ட வரலாறு மொத்தத்தையும் படிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு மூணு சப்ஜெக்டில் மேனேஜ்மெண்ட் சப்ஜெக்ட்லேயும் பிரின்சிபல் சப்ஜெக்ட்லேயும் எல்லாமே மோஸ்ட்லி க கவர் ஆகிடும். அப்படிங்கும்போது இது கொஞ்சம் முக்கியமான சப்ஜெக்ட் லான்றது. நீங்கள் நீ நீட்டாக க்ளீனாக க்ளீனாக இது தான் படிச்சுக்கணும். அந்தந்த இயர் முக்கியம். இயருக்கு ஏற்ற மாதிரி அதில் கொடுத்துருக்க சட்டம், அப்புறம் வந்து சென்னையில் எப்போ ஸ்டார்ட் ஆச்சு, இந்தியாவில் எப்போ ஸ்டார்ட் ஆச்சு, அதுக்கேற்ற மாதிரி மார்க் பண்ணி நீங்கள் ஃபுல்லாக படிச்சுக்கணும். அப்போ தான் வந்து எக்ஸாம் வந்து கவர் பண்ண முடியும். இது மட்டும் இல்லாத தனியாக உங்களுக்கு சுறாவா பப்ளிகேஷன், சக்தி பப்ளிகேஷன் புக்ஸ் எல்லாம் தனியாக இருக்குது. நீங்கள் அதை வாங்க முடிஞ்சால் வாங்கிக்கலாம், இல்லாட்டி இதுவே போதுமானது அளவாக இருக்கும் நீங்கள் இதை படித்தாலே. லா புக் ஓவராலாக பார்த்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து கூட்டுறவு கருத்தியலும் நடைமுறையும், இது வந்து நம்மளோட ஃபஸ்ட்டு சிலபஸே தான். அப்படிங்கும்போது இதுவும் ஒரு முக்கியமான சப்ஜெக்ட் தான். இந்த ரெண்டு புக்கு தான் ஆக்சுவலாக இந்த மெயின். இந்த கோஆப்ரேட்டிவ் நூறு மார்க்கில் இதுவே மேக்ஸிமம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் மார்க்கு இந்த ரெண்டு புக் மட்டும் கவர் பண்ணிவிடும். கூட்டுறவு சட்டம் வந்து கூட்டுறவு கருத்தியலும் நடைமுறையும். அப்படிங்கும்போது இதுதான் நீங்கள் தெளிவாக படிக்கணும். கூட்டு மொத்த கூட்டுறவு ஆரம்பித்த ஹிஸ்ட்ரியிலிருந்து எக்ஸாமுக்கு நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு மினிமம் அஞ்சு பாடம் படித்து படிக்கணும். படித்து மினிமம் அது ஒரு புக்கை நீங்கள் அஞ்சுலேருந்து ஆ எட்டு டைம் ரிவிஷன் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து எக்ஸாம்ஸ் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஏன்னா முதல்ல ஜென்ரல் ஸ்டடீஸ்லேருந்து இப்போ சிக்ஸ் டு டென்த்து ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி இதெல்லாம் படிக்கணும். அப்படிங்கும்போது அது வந்து கொஸ்டின் எங்கேருந்து கேட்பாங்க சொல்ல முடியாது. ஆனால் இது நீங்கள் முதல்ல நூறு மார்க் வந்து நைன்ட்டி ப்ளஸ் ஸ்கோர் பண்ணிட்டீங்கன்னா பின்னாடி கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒன் ஃபிஃப்டி ஒன் சிக்ஸ்டிக்கு மேலே எடுத்தாலே உங்களுக்கு ஜாப் வந்து கன்ஃபார்ம்ன்ற மாதிரி தான் உங்களோட நேட்டிவ்லே. எங்களோட ட்ரைனிங் இன்ஸ்டியூட்டில் வந்து இப்போ தான் புக்கு கொடுத்தாங்க. புக்கு கொடுத்த உடனே ஆக்சுவலாக டெய்லியும் அஞ்சு அஞ்சு பாடம் ப படிச்சிட்ருக்கேன். நீங்கள் எதாவது டவுட்னா கேட்கலாம். ஆக்சுவலாக நம்மளோட இதுலேயே இந்த கணினி மேலாண்மை தகவல் அமைப்பு த தகவல் அமைப்பு இதுலேருந்து வெறும் பத்து கேள்வி தான் அவங்க வெறும் டென் ஒன் மார்க்ஸ் தான் எக்ஸாம்ஸில் வரும். அதை நீங்கள் வந்து ஓவராலாக படித்தாலே போதும். ஈஸியான சப்ஜெக்ட்டும் கூட இந்த கோஆப்ரேட்டிவ் சப்ஜெக்டில் ஆக்சுவலாக நீங்கள் படித்தது தான், மற்றபடி இதில் ஒரு எந்த டிஃபிகல்ட்னஸும் இருக்காது. அப்புறம் இந்த அஞ்சு புக்கு கூட உங்களை ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் இதெல்லாம் பார்த்துக்கிட்டுனா கொஞ்சம் எல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எக்ஸாம்ஸு எக்ஸாம் கிளியர் பண்ணுறது இப்போ வர டிசிபி எக்ஸாம் பேங்க் எக்ஸாம் வருதுன்னு பேசிக்கிறாங்க. அப்படிங்கும்போது காம்படிஷன் ரொம்ப ஹெவியாக இருக்குது. நீங்கள் டெய்லியும் வித்தின் இப்போ ஆக்சுவலாக இப்போ லா எடுத்துட்டிங்கன்னா மொத்தம் நாற்பத்தி ரெண்டு பாடம் இருக்குது. நீங்கள் ஒரு நாளைக்கு மினிமம் அஞ்சு பாடம் படிக்கணும். அஞ்சு பாடம் முப்பத்தாறு பக்கம் ஒரு நாளைக்கு அஞ்சு பாடம் வீதம் ஒரு புக் எடுத்திங்கன்னா ஒரு ஒரு வாரத்தில் ஃபுல்லாக தரவு பண்ணிடணும். அப்போ தான் நீங்கள் வந்து எக்ஸாம் வந்து நீங்கள் மற்றவங்களோட டிஃப்ராக இருக்க முடியும். நீங்கள் டெய்லியும் படித்து ஒரு புக்கு ஒரு வாரம், அஞ்சு புக்கு அஞ்சு வாரன்றக்கான கான்செப்ட் மாதிரி நீங்கள் படிச்சுக்கணும். அதுக்கேற்ற மாதிரி சைடு பை சைடு ஜென்ரல் ஸ்டடீஸும் படிச்சுக்கணும். அப்புறம் வந்து டெஸ்ட் பேட்சும் போடணும். இந்த மாதிரி கொஞ்சம் கஷ்டப்பட்டிங்கன்னா நாலு within four to five months வர டிசிசிபி மாவட்ட மத்திய கூட்டுறவு வேலைவாய்ப்பு வங்கி அதில் நீங்கள் வேலைக்கு போகிறது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் ரெண்டாவது செமஸ்டர் கூடிய புக்கும் அதுக்கப்புறம் பற்றி இதை ஷார்ட் ஃபார்மாக எப்படி கவர் பண்ணலாங்கிறது மொத்தமாக டிசிபியோட மொத்த புக்ஸ் அண்ட் நோட்ஸும் உங்களுக்கு நான் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் ஃபுல்லாகவே சிலபஸ் வைஸ் கிளா நோட்ஸ் அப்லோட் பண்ணுறேன். Thank you.